மங்களக்காரகன் முழு சுபத்துவம் பொருந்திய நவ கிரகங்கள்ல குருவிற்கெல்லாம் குருவனு பெயரெடுத்த குரு பகவானை ராசி அதிபதியை கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு வணக்கம். பொதுவா தனுசு ராசிக்காரங்கன்னா யாருங்க? எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியவங்க. இவங்களே குருவாக தான் இருப்பாங்க. தான் கடின உழைப்பால கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுக்கக்கூடியவங்க. தனக்குன்னு எந்த ஒரு ரகசியத்தையும் வச்சுக்க மாட்டாங்க. மத்தவங்களை வாழ வைக்கிறது தான் இவங்களுக்கு அலாதிய பிரியம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்பா அம்மா சொந்த பந்தங்கள் யாரு என்ன வேணா இருக்கட்டும், இவங்க இருக்கப்பட்ட வீட்டுல பிறந்தாலும் சரி, இல்லாத வீட்டுல பிறந்தாலும் சரி, தான் திறமையால முன்னேறக்கூடியவங்க. இப்போ ஒருவேளை வந்து பணக்கார வீட்டுல பிறந்திருந்தா கூட அந்த சொத்து பத்துக்களை ஒதுக்கி வச்சுட்டு நான் என்ன சம்பாதிச்சேன், எனக்குன்னு என்ன பாதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாதை வகுத்து அதுல பயணம் பண்ணக்கூடியவங்க. எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதையும் பார்த்து வியந்து போக மாட்டாங்க. பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டும் தனுசு ராசி என்னைக்கும் உறுதியா இருப்பாங்க. தனி இலக்குங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கும், மலை அளவுக்கு உயரமான இலக்கா இருக்கும். அதை சர்வசாதாரணம் மற்றவங்களால அடைய முடியாது. ஆனா அதை அடைஞ்சு காட்டுறது தான் ஒரே வழிங்கிறதுல இந்த தனுசு ராசி உறுதியா இருக்கும். இப்படி பேசும் பொழுதே பெருமை சேர்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. ஒரு 10 குட் நியூஸோட தான் இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம்ங்கிறது எப்படி இருக்க போகுது, இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, சாதகமான எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் இல்லாத எந்தெந்த விஷயங்கள் நடக்க போகுது, சாதகம் இல்லாத எப்படி நமக்கு சாதகம் மாத்திக்கணும், இதோட நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, அந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்வதனால நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரும். இப்படி உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய பதிவாக தான் இந்த பதிவு இருக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய அதிபதியை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் தனுசு ராசி அனைவருக்குமே கிடைக்கட்டும். சரிங்க, இப்ப சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறி வச்சா ஏற விழணும், ஒண்ணு நினைச்சா அது நடக்கணும். அப்படி தனுசு ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தர போறார் உலகிற்கெல்லாம் வெளிச்சம் தரக்கூடிய கண் கண்ட தெய்வமான சூரிய பகவான். இனி தனுசு ராசி தொட்டது எல்லாமே ஜெயிக்கும், ஜெயம்தான். தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திரட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அடங்கியது தனுசு ராசி இல்லையா? தனுசு ராசியுடைய அதிபதி குரு. குரு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்க ராசியை பார்க்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டாக்குது. 3ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. இவங்க 2 பேரும் தனித்தனியா இருந்தாலே பாதிப்பு, 2 பேரும் கூட்டணியில 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது கொஞ்சம் பயத்தை கொடுக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து பயப்பட வேண்டாம். வருட கிரகங்கள் அனைத்துமே தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதத்துல நல்ல நிலையில தான் இருக்காங்க. முயற்சி ஸ்தானத்துல மறைவுல அசுப கிரகங்கள் இருக்கிறதுங்கிறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதிக அளவிலான முயற்சிகள் செய்ய வைக்கும். அதன் மூலம் அதிக அளவிலான வெற்றிகளை பெறுவீங்க.
எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. உங்க ராசியை குருவே பார்க்கிறார். ஆரோக்கியத்துல இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கும், தீர்க்கமான சிந்தனைகள் ஏற்படும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டாகும், திருமண பாக்கியம் உண்டாகும். ரொம்ப நாளா வரன் பார்த்து வரன் அமையல, ஆண்கள் பெண்கள் இல்ல மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம். முதல் வாழ்க்கை தான் சரியில்லை, இரண்டாவது திருமணமாவது நடக்குமா? இப்படி திருமணம் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி அந்த பாக்கியம் இருக்கு, திருமணம் கைக்கூடி வரும். அதே போல 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். 6ஆம் இடத்துக்கு உரியவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய யோகம் உண்டாகுது. குழந்தைகள் மூலம் ஏற்றம் உண்டாகும், படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதோட 9ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருக்கிறது நன்மையை ஏற்படுத்துது. குழந்தைகள் மூலமாக பெருமை உண்டாகுது இந்த இடம். அவருடைய மேற்படிப்பு நல்லபடி அமையும். நீங்களே மேற்படிப்புக்காக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே போல சமசப்தமஸ்தானத்துல 9ஆம் அதிபதி இருக்கிறது ஆண்களாக இருந்தாக்கா பெண்களாலையும், பெண்களாக இருந்தாக்கா ஆண்களாலையும் ஏற்றம் உண்டாகுது. இது மட்டும் இல்லாம தொட்டதெல்லாமே லாபம் கொடுக்கும். சூரியன் சமசப்தமத்துல குருவோட சேர்ந்து இருக்கிறது நல்லது. அதோட ஆட்சி பெற்ற புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 3 கிரகங்களுமே இணைந்து அபரிவிதமான ஏற்றத்தை தனுசு ராசி கொடுக்குறாங்க. கூட்டுத்தொழிலுமே அபரிவிதமான ஏற்றம், வெற்றி உண்டாகும். இதோட லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போவதனால முன்னாடியே சொன்ன இல்லையா, ஆண்களாக இருந்தா பெண்களாலையும் பெண்களாக இருந்தாக்கா ஆண்களாலையும் ஏற்றம் உண்டுன்னு சொல்லியா, அதே நேரத்துல அவர்களால சின்ன தொல்லைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால யாரையும் நம்பாதீங்க. யார்கிட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமா தள்ளி வச்சு பழக்க வழக்கங்கள் இருக்கட்டும். அதே போல பார்ட்னர்ஷிப், பிஸ்னஸ் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. இல்லைன்னா நீங்க நஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் அதிர்ஷ்டம்னு பார்த்தோம்னாக்கா பந்தயம், லாட்ரி மூலமாக திடீர் பண வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு ஜூன் 29ஆம் தேதிக்கு பின்னாடி போறார். புதிய கடன் அமைவது, உடல் நலத்துல சற்று பின்னடைவு ஏற்படுது, இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த நேரத்துல உருவாகும். ஸோ அதனால இந்த காலகட்டத்துல எதை செய்யறதாலும் எச்சரிக்கையா செய்யணும். ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சுக்கணும். பின்னாடி என்ன நடக்குங்கிறத, ரிசல்ட் எப்படி வருங்கிறத உங்களுக்கு ஒரு அனுபவ அறிவோட செயல்பட்டீங்கன்னாக்கா வெற்றி நிச்சயம். இதோட உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும். மொத்தத்துல இந்த ஆணி மாதம்ங்கிறது தனுசு ராசிக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். அதுவும் இதெல்லாம் வந்து நடக்குமான்னு ஏங்கின விஷயங்கள்லாம் ஈஸியா நடக்கும். அந்த பாக்கியங்கள் அதிக அளவுல கிடைக்கும். முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும். படிக்கூடிய மாணவர்களுக்கு நினைத்த இடத்துல மேல் படிப்புக்கான சீட்டு கிடைக்கும். கடல் சார்ந்த தொழில், தங்க வியாபாரம், கல்வி நிறுவனங்கள்ல ஏற்றமான காலகட்டம். இதோட இந்த ஆணி மாதம்ங்கிறது தனுசு ராசிகளுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும். நீ இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேற இடத்துக்கு இடம் பெயரலாம். மற்றபடி வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நிதிநிலையெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு, சீர்படும். மேல் அதிகாரிகிட்ட நல்ல பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியா முன்னேறி போவீங்க. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஆணி மாதம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. கடவுள் உங்களுக்கு அதீத நல்ல பலன்களை கொடுக்க போறார். ஸோ இந்த ஆணி மாதம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நலச்சிருக்க நீங்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு.
இதோட இந்த மாதமே ஒட்டு மொத்தமா எல்லா விதங்களுமே நன்மையை கொடுக்கும். எதை வேணா செய்யலாங்கிற ஒரு துணிச்சல் இருக்கும். எதுலுமே வெற்றி பெறுவீங்க. சந்தோஷம் உருவாகும். பணம் வரது அதிகமாகும். எதிர்ப்புகள் அகலும். நீண்ட நாட்களாக உங்க வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதோட தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க கீழ்நிலையில இருந்தாலும் சரி உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுக்கு தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோக பணிகள் இருக்குங்க, முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குதூகலம் உண்டு. உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாகும். இதுவே உங்க பிள்ளைகள் கூட மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க போறீங்க. அதே போல குடும்பத்துல இருந்து வந்த அந்த இறுக்க நிலை மாறுது. ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி திருப்பிட்டு போன நிலையெல்லாம் மாறுது. குடும்பத்தோட ஒத்துமையா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. இதோட பெண்களுக்கு இத்தனை நாளா பயம், பதட்டம் இப்படி இருந்த நீங்க துணிச்சலாக எடுத்த காரியங்களை செய்து முடிக்க போறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களை அப்படியே முடிச்சு காட்ட போறீங்க. கைத்தொழிலுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகுது. சிறப்பாக வேலை பார்த்து பாராட்டுகளை பெற போறீங்க. ஆடை ஆபரணம் சேரும். விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். அடுத்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பயணங்களால மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கைகூடி வரும். நீதிமன்ற கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இருந்து விடுபட போறீங்க. வேதாந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாகும். இதுவே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமா நடக்கும். இது வரைக்கும் பார்த்தது தனுசு ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறது ஒரு சின்ன பொதுப்படியா பார்த்திருக்கோம். இப்போ தனுசு ராசிகள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுது, தனிப்பட்ட நட்சத்திர பலன்கள். தர்ம சிந்தனைகளோட மற்றவங்களுக்கு உதவும் தனுசு ராசிக்கால மூலம் நட்சத்திரம். தெளிந்த சிந்தனையும் வாழ்வின் போக்கும் தெரிந்த உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். ஞான மோட்சக்காரகன் கேது பாகிஸ்தான்ல சஞ்சாரம் பண்றது தெய்வ அருளை உண்டாக்குது. பெரிய மனுஷனோட உதவி கிடைக்கும். மனதில் இருந்த சங்கடங்கள் வருது. சமசப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சூரியன் எதிர்பார்த்த மாற்றங்களை ஏற்படுத்துறாரு. வேலையாட்களுக்கு தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள் ஒருத்தருக்கையில கூலி வேலை செய்தாலும் சரி எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகள் சிலர் வந்து உங்களுடைய சொந்த ஊர்லயே தொழிலை விரிவுபடுத்துங்க. சிலர் வசிக்கூடிய ஊரை விட்டு வேலையின் காரணமா வெளியூர்ல குடியேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சமசப்தமஸ்தானத்துல குருவுடைய பார்வையும் ராசிக்கு உண்டாகிறதுனால ஒரு செல்வாக்கு உயரும். நின்னால் கனவு நனவாகும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குடும்பத்துல சுபிக்ஷ நிலை உண்டாகும். கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. நண்பர்களால ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகுது. பொன் பொருள் சேரும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கார். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க. வரவு அதிகமாகுது. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் 30, ஜூலை 3, 7, 12. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்ல விதமாக முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்து பூராடம். முன்னேற்றத்தை நோக்கி வெற்றி நடைபோடக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் யோகமான மாதம். முயற்சி ஸ்தானத்துல ராசிநாதன் குருவின் பார்வையுடன் சேர்ந்து சனி ராகு சஞ்சாரம் பண்றது எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றியாக மாத்துறாங்க. நினைச்ச காரியங்கள் நடக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் முடிவுக்கு வரும். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். இதோட லாபஸ்தானத்திற்கும் ஜென்ம குருவிற்கும் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பல வழியில வருமானம் வர ஆரம்பிக்கும். செல்வாக்கு அந்தஸ்து வெளிப்படும். இத்தனை நாட்களாக உங்களை ஏளனமா பார்த்தவங்க எல்லாம் இனி உங்களை உயர்வை பார்க்கக்கூடிய நிலை உருவாகுது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். மன வாழ்க்கையில முறிவு ஏற்படுறவங்களுக்கு, வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறுமண வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நெருக்கடி நீங்குது. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை அமையும். இதோட புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றாரு. வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. நீ நாள் கனவு நனவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வேலையில இருந்த பிரச்சனைகள் விலகுது. எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகுது. தனியார் நிறுவனங்களை வேலை பார்க்குறீங்களா? வேலையில ஏற்படுத்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 30, ஜூலை 3, 6, 12, 15. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்து உத்திரடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உயர்வை நோக்கி நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ராசி அதிபதியும் சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாங்க. நினைச்சவாலாம் நடக்கும். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் முடிவுக்கு வரப்போகுது. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட கனவுகள் நனவாகும். அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களால உங்களுக்கு உதவி உண்டு. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த இடைவெளி விலகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். வராம இருந்த பணம் கைக்கு வரும். அரசு வழியில ஆதாயம் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுடைய செயல்பாடுகளை லாபம் மாத்துறாங்க. எதிர்பார்ப்பை நிறைவேற்றி வைக்கிறாங்க. புதிய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாங்க. இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான மாதமா இருக்க போகுது. ஏன்னா நெருக்கடிகள் விலகுது, சேமிப்பு உயருது. தொழிலாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். முதியவர்களுக்கு உடல்நிலையில மனநிலையில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 30, ஜூலை 1, 3, 10, 12. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு. அனுதினமும் சிவபெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மை உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்ததுங்க தனுசு ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது பொது பலன்களா எப்படி இருக்கு, தனிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களா இருக்குது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வழிபாடுங்கிறத தெளிவா பார்த்துருக்கோம். இப்போ பொதுவான பரிகாரம், சித்தர்களை வணங்கி வர மனசுல தைரியம் கூடும், காரியங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழன், வெள்ளி. நேரங்காலெல்லாம் பார்க்கலாம், ஒரு நல்லது செய்யணும். இந்த 2 நாட்கள்ல நீங்க செஞ்சு பாருங்க, அதிர்ஷ்டம் கொழிக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா ஆனி மாதம் தனுசு ராசிக்கு அனைத்து விதங்களிலுமே அற்புதமான பலன்களை அள்ளி தரக்கூடிய மாதம் தான். ஏன்னா நெகட்டிவா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. 100க்கு 99.9% சாதகமாக தான் இருக்கு. அந்த 1% கூட அந்த தெய்வ அனுகூலத்தால சரி செய்யப்படும். ஏன்னா தனுசு ராசியுடைய மனசு வந்து தெய்வத்திற்கு நிகரான மனசு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது அந்த மனசு தான் சார் தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் தனுசு ராசி. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி உங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. எழுந்து நிப்பீங்க, வளர்ச்சி அடைவீங்க. வாழ்த்துக்கள்.